பனங்கிழங்கு சாப்பிடுவதால் இவ்வளவு நன்மைகளா? மறக்காம இப்படி சாப்பிடுங்க. கற்பக விருட்சம் என்று அழைக்கப்படுகின்ற பனைமரம் அதிக காலம் உயிர் வாழும் அதிசயம் நிறைந்தது. அதிலிருந்து கிடைக்கக்கூடிய அனைத்து பொருட்களும் பயன் தரக்கூடியது. மரத்திலிருந்து பனம்பழத்தை வெட்டி குழியில் போட்டு புதைத்து பனங்கிழங்கு சாகுபடி செய்கிறார்கள். இது பல்வேறு மருத்துவ குணங்களை கொண்டது. பனங்கிழங்கில் பல மருத்துவ குணங்கள் உள்ளன. இவை குளிர்ச்சி தன்மையுடையது, மலச்சிக்கலை தீர்க்கக்கூடியது, உடலுக்கு வலு சேர்க்கும். பனங்கிழங்கை வேக வைத்து சிறு சிறு துண்டுகளாக நறுக்கி காய வைத்து அதனுடன் கருப்பட்டி சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிட்டால் உடலுக்கு தேவையான இரும்புச்சத்து கிடைக்கும். இதனுடன் தேங்காய் பால் சேர்த்து சாப்பிட்டால் உடல் உறுப்புகள் பலம் பெறும். பெண்களின் கர்ப்பப்பை பலமடையும். பனங்கிழங்கு வாயு தொல்லை கிடையாது. எனவே இதை தவிர்க்க பனங்கிழங்குடன் பூண்டு, மிளகு, உப்பு சேர்த்து இடித்து மாவாக்கி சாப்பிடலாம். இனிப்பு தேவைப்படுபவர்கள் கருப்பட்டி சேர்த்து இடித்து சாப்பிடலாம். பனங்கிழங்கில் நார்ச்சத்தும் அதிகம் இருப்பதால் இதை உண்பதால் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகரிக்கும். பூமியிலிருந்து பனங்கிழங்கை பிரித்தெடுக்கும் போது விதையிலிருந்து தவின் கிடைக்கும். தவின் சாப்பிட்டால் வயிற்று வலி, ஒற்றை தலைவலி உள்ளிட்ட நோய்கள் குணமாகும். வயிறு மற்றும் சிறுநீர் பாதிப்பு பிரச்சனை உள்ளவர்கள் பனங்கிழங்கு மாவை உணவில் சேர்த்து வந்தால் நல்ல பலன் கிடைக்கும். பனங்கிழங்கை அரைத்து மாவு செய்து அதில் கஞ்சி அல்லது கூழ் செய்து காலையில் சாப்பிட்டு வந்தால் பசி நீங்குவதுடன் உடல் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமாகும்.